Doctor good morning doctor.
Nurse, இன்னைக்கு ஓபி எத்தனை வந்திருக்கு?
3 பேஷண்ட் வந்திருக்காங்க டாக்டர்.
இன்னைக்கு என்னெல்லாம் 7:30 வரப்போதோ? சரி போய் வர சொல்லு போ.
Okay doctor. ஏ ஸ்வீட்டி, என்ன நீ ஆஸ்பத்திரியில வந்து உட்கார்ந்திருக்க? என்ன செய்து உனக்கு?
அதுவா, எனக்கு வயித்த வலிப்பா. அம்மா, நீ எதுக்கு வந்திருக்க?
எனக்கு காய்ச்சல் ஸ்வீட்டி.
எக்கோ, உங்க டோக்கன் நம்பர் எத்தனை நம்பரு? எனக்கு 7ஆம் நம்பர். அப்ப எங்களுக்கு முன்ன நீங்க பாத்துட்டு போயிருவீங்களோ? எனக்கு 11ஆம் நம்பர்ல. ஆமா டாக்டர் 5 மணிக்கே வருவான்னு சொல்லிட்டாவுல, அதான் நான் 4 மணிக்கே வந்து காத்து கிடக்கும். அதான் முன்னாடியே டோக்கன் வாங்கிட்டோம். டாக்டர் வந்துட்டாராக்கா? தெரியல, நர்ஸு தான் உள்ள போயிட்டு போயிட்டு வாரா. டாக்டர் வந்துட்டாரா என்னதோ தெரியல.
சைலன்ஸ். என்ன சத்தம் சண்டை கடை மாதிரி? டோக்கன் நம்பர் 4 உள்ள வாங்க.
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பண்ணுது?
டாக்டர், எப்ப பார்த்தாலும் எனக்கு கோவமா வருது, டென்ஷனா இருக்கு. அது எதுக்குன்னே தெரியல டாக்டர். அது குறையதுக்கு ஏதாவது மாத்திரை இருந்தா தாங்க.
அப்படியா? எவ்வளவு நாளா இப்படி இருக்கு?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு டாக்டர்? டென்ஷனா இருக்கு, கோவமா இருக்குன்னு சொன்னேன். அது குறையதுக்கு மட்டும் மாத்திரை தாங்க. தேவையில்லாத கேள்வி கேட்காதீங்க.
நர்ஸ், இவரை வெளியே கூட்டிட்டு போங்க. இப்ப எனக்கு தான் டென்ஷன் ஆகுது.
கோவம் குறையதுக்கு தானே இங்க வந்தேன். நீங்க என்னடா என்ன அதிகமா கோவப்படுத்திட்டு இருக்கீங்க? இப்ப மாத்திரை தரப்போறீங்களா இல்லையா?
நர்ஸ், இவரை வெளியே கூட்டிட்டு போய் தேவையான மாத்திரையை கொடுத்து அனுப்புங்க.
ஓகே டாக்டர், வெளியே வாங்க, உங்களுக்கு மாத்திரை தரேன்.
மொத பேஷண்டே இப்படி இருக்கேன்மா, அடுத்த பேஷண்ட் எப்படி வரப்போதோ ஆண்டவனே. நர்ஸ், நெக்ஸ்ட் பேஷண்ட் கூப்பிடுங்க.
டோக்கன் நம்பர் 7 உள்ள வாங்க.
வீட்டு நம்ம தான் வா போவோம்.
என்ன பிரச்சனை சொல்லுங்க.
பிரச்சனையா டாக்டர்? ஏதோ 1000 பிரச்சனை இருக்கு டாக்டர். கடன் இருக்கு, சீட்டு பணம் கட்டணும், நகையெல்லாம் அடகுல இருக்கு, திருப்பணும், அப்படின்னு நிறைய பிரச்சனை இருக்கு டாக்டர்.
ஏமா விட்டா உன் கடன்லாம் எண்ணெயை கட்ட சொல்லுவா போல் இருக்கு. இப்போ உடம்புக்கு என்னம்மா செய்யுது அதை சொல்லுமா.
டாக்டர் எனக்கு ஒன்றும் இல்லை, என் பிள்ளைக்கு தான் டாக்டர் வயிற்று வலி.
வயிற்று வலியா? வயிற்று வலி வர்றதுக்கு என்னப்பா பண்ணி சாப்பிட்டா?
சோறு தான் தின்னா டாக்டர்.
சோறு தின்னா எப்படிம்மா வயிற்று வலிக்கும்? வேற ஏதாவது தின்னாலா? ஸ்நாக்ஸு, கடையில இருக்க பொருள் ஏதாவது அந்த மாதிரி ஜங்க் ஃபுட் ஐட்டம் ஏதாவது சாப்பிட்டாலா?
இல்லை டாக்டர், அப்படிலாம் ஒன்றும் சாப்பிடலையே.
வெளியெல்லாம் எப்படி போறா?
கதவை திறந்து வச்சா போதும் டாக்டர், அவளே நடந்து வெளியே போயிடுவா.
ஏமா பிள்ளை எப்படி பாத்ரூம் போகுதுன்னு கேட்டேம்மா.
அதுக்கும் நடந்து தான் போவா டாக்டர்.
ஏம்மா நான் கேக்குறது உங்களுக்கு புரியுதா இல்லையாம்மா? நீங்க எப்பயுமே இப்படித்தானா?
ஆமாம் டாக்டர், நான் எப்பயுமே இப்படி தான். என் புருஷனுக்கு நைட்டிலாம் போட்டால் பிடிக்காது, அதனால நான் எப்பயுமே சேலை தான் கட்டுவேன்.
ஐயோ கடவுளே, என்னால முடியல. நர்ஸ், இவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுங்க. அப்படியே எனக்கு ஒரு பிபி டேப்லெட்டும் கொண்டு வாங்க.
Okay doctor.
கடவுளே, அடுத்த பேஷண்ட் என்னெல்லாம் பண்ண போறாங்களோ. என்ன நர்ஸை இன்ஜெக்ஷன் போட சொன்னா இன்ஜெக்ஷன் இங்க போட்டு போயிருக்காங்க. நர்ஸ்,
Yes doctor.
அந்த பாப்பாக்கு போட சொல்லி தானே இன்ஜெக்ஷன் கொடுத்தேன், இது என்ன கீழே கிடக்குது?
நீங்க தானே இன்ஜெக்ஷன் போட சொன்னீங்க டாக்டர், அதான் கீழே போட்டு போயிட்டேன்.
ஏம்மா பேஷண்ட் படுத்துற பாடு பத்தாதுன்னு நீ வேற ஏம்மா அடுத்த பேஷண்ட்டை கூப்பிடுமா.
Okay doctor. Token number 11 அப்படியே உள்ள வாங்க.
உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை?
டாக்டர், எங்க அம்மைக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு தான் காய்ச்சல் டாக்டர். மண்டெல்லாம் அப்படி விண்ணு விண்ணுன்னு குத்துது டாக்டர். வாந்தி வர மாதிரியே இருக்கு, ஆனா வர மாட்டேங்குது டாக்டர்.
வாயெல்லாம் கசப்பா இருக்கு டாக்டர். ஒண்ணுமே திங்க முடியல டாக்டர். ஏதாவது மாத்திரை கித்திரை தாங்க டாக்டர், என்னால தாங்க முடியல டாக்டர்.
அப்படியா? சரி தம்பி, நான் மாத்திரை எழுதி தரேன். காலையில ஒரு மாத்திரை, மத்தியானம் ஒரு மாத்திரை, நைட் ஒரு மாத்திரை எடுத்துக்கணும், சரியா?
சரி டாக்டர், மாத்திரையை எடுத்து எங்க வைக்கணும்னு சொல்லுங்க டாக்டர்.
நர்ஸ், நான் எழுதி தர மாத்திரையை இந்த பையனுக்கு கொடுத்துருங்க. இன்னையில இருந்து நான் ஒரு வாரம் மெடிக்கல் லீவு, ஆஸ்பத்திரி க்ளோஸ் பண்ணிருங்க.